வருது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சபையிலும் இது போன்ற விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மறுமை வெற்றியை தான் சொல்லுவாங்க. ஒரு முறை சொன்னாங்க, முலூக்குல் ஜன்னா, சொர்க்கத்து அரசர்கள் யாரு தெரியுமான்னு கேட்டாங்க. சொர்க்கத்து அரசர்கள் யாரு? லைஃபுன் முத்த முஸ்தலாஃபுன், பலவீனமானவர் உலகத்துல, அவர் ஒடுக்கப்பட்டவர், அவர் மீது பழைய ரெண்டு ஆடைகள் தான் இருக்கும், யாரும் அவரை ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க தான் சொர்க்கத்தில் அரசர்களா இருப்பாங்க. நாம உலகத்துல சில பேரை அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து இழிவா நினைப்போம், அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து இழிவா நினைப்போம். இவங்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய அரசர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொர்க்கத்தை நினைவூட்டுகிறாங்க. சொல்ல வந்தது அருமையானவர்களே, இப்படி உலகம் உலகங்கிற கதி தான் நம்ம வாழ்க்கை. எத்தனையோ ஆண்டுகள் கடந்து விட்டது. இதோ ரமதான் வருகிறது, அடுத்து முடிகிறது, அடுத்த வருஷம் வருது. ஷாபான்ல தான் ஒரு வருடம் முழுவதும் நாம செஞ்ச அமல்கள் பூரா அல்லாட்ட போய் சேருது. ஒரு வருஷம் பூரா செஞ்ச எல்லா அமலும் அல்லாட்ட போய் சேர்க்கப்படுவது இந்த ஷாபான் மாதம் என்று ஹதீஸ்ல வருது. அதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துல அதிகமா நோன்பு வைப்பாங்க. இது அமல்கள் அல்லாட்ட சமர்ப்பிக்கப்படுது, நான் அதனால நோன்பு வைக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆகிரத்துடைய அந்த விஷயங்கள், அங்க ஒரு மனிதன் மௌத்தானா எப்படி ஆசைப்படுவான், மரணிக்கிற நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய நிலை என்னவா இருக்கும்? காஃபிரா இருக்கலாம், பாவியா இருக்கலாம், நல்லவர்களா இருக்கலாம். எல்லாருக்குமே மரணத்துக்கு பிறகு ஒரு கை சேதம் இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரணத்துக்கு பிறகு நல்லவர்களும் கை சேதப்படுவாங்க, தீயவர்களும் கை சேதப்படுவாங்க. நல்லவங்க எதுக்கு கை சேதப்படுவாங்கன்னா, இன்னும் நல்லறம் செய்திருக்க கூடாதா, ஆஹா நிறைய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமே, அவங்க வருத்தப்படுவாங்க. கெட்டவனும் வருத்தப்படுவான், தௌபா செஞ்சிருக்க கூடாதா என்று. எல்லாருக்குமே கை சேதம் இருக்கதான் செய்யும். மரணித்தவர்கள் ஆக அதிகமாக கை சேதப்படுகிற ஒரு நாலு விஷயங்கள், இந்த நாளுக்காக ரொம்ப கை சேதப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது காபிர்களுடைய கை சேதம். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கணும். அது ஈமான் கொள்ளாதவருடைய கை சேதம். காபிர்கள் எல்லாருக்குமே மூத்தாகிற நேரத்தில் அவன் சொல்லுவான், ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பு, இன்னொரு வாய்ப்பை கொடு, நான் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்றேன், நான் ஷிர்க்கை விட்டு விலகிடுறேன், நான் இனிமே உனக்கு இணை வைக்க மாட்டேன் என்று அங்க அல்லாட்ட புலம்புவான். ரப்பிர்ஜிஊன், எல்லா காபிரும் சொல்லுவான் மூத்தாகிற நேரத்துல எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் இனிமே ஷிர்க்கு செய்ய மாட்டேன் என்று எல்லாருமே சொல்லுவாங்க. இது மா மௌத்தாகிற நேரத்திலையும் சொல்லுவான், நாளை மஹ்ஷர்லையும் சொல்லுவான், நரகத்திலையும் சொல்லுவான். நரகத்துல நரகவாதிகளை நரகவாதிகளிடையே நடக்கிற வாய் தகராறு, அதான் அல்லாஹ் சொல்றான், தகாசுமு அஹ்லின் நார், நரகத்துல நரகவாதிகளிடையே வாய் தகராறு நடக்கும். ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு சொல்லி நரகவாதிகள் உள்ள ஒவ்வொரு கூட்டமா வருவான். ஒரு கூட்டம் முதல்ல போயிடுவாங்க, இன்னொரு கூட்டம் பின்னால வருவாங்க. பின்னால வர்ற கூட்டம் முன்னால் உள்ளவர்களை பார்த்து சொல்லுவாங்க, இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தாங்க, எங்களை வழிகெடுத்தவர்கள் இவர்கள் தான் என்று சொல்லுவாங்க. நரகத்துல வாக்குவாதம் நடக்கும். அல்லாட்டையும் சொல்லுவாங்களாம், எல்லாம் இவங்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனை கொடு, இவர்கள் இல்லைன்னா நாங்க ஈமான் கொண்டிருப்போம். பதிலுக்கு அவங்க சொல்றது இதெல்லாம் அங்க நடக்கும். கடைசியில ஒன்னும் நடக்காது, எல்லா புலம்பலும் வேஸ்ட். அப்ப அவங்க எப்படி எல்லாம் கை சேதப்படுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல பல ஆயத்துகள் அதை சொல்லி காட்டுவான். நரகவாதிகள் எதுக்கெல்லாம் கை சேதப்படுவாங்க? ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, யாலை தனி குந்து துராபா, நான் மண்ணோடு மண்ணா இருக்கக்கூடாதான்னு சொல்லுவாங்க காஃபிர்கள். மண்ணோடு மண்ணா இருக்கக்கூடாதான்னா என்ன அர்த்தம்? மறுமையில எல்லா உயிரினங்களுக்கு இடையேயும் பலிக்கு பலி நடக்கும். எல்லா உயிரினங்களும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஆடுகளை கடந்து போனாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுச்சு. அப்ப தோழர்களை பார்த்து கேட்டாங்க, இந்த ரெண்டு ஆடுகள் எதற்காக சண்டை போடுது தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல, எங்களுக்கு தெரியாது. சொன்னாங்க, இந்த சண்டை போடுகிற ரெண்டு ஆட்டில் எது அநீதி இழைத்த ஆடோ நாளை மறுமை நாளில் பாதிக்கப்பட்ட ஆடு அதிடமிருந்து பழி வாங்கும்னு சொன்னாங்க. அது எப்படின்னு விளக்குனாங்க. மறுமையில வந்து கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஆட்டை முட்டி இருந்தா மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் அதுக்கு கொம்பை கொடுப்பான், இதை முட்டுவான். பழிக்கு பழி முடிஞ்ச பிறகு அந்த உயிரினங்கள் எல்லாம் மண்ணா போயிடும், ஒண்ணும் இல்லாம ஆகி போயிடும். இதை காபிர்கள் பார்ப்பாங்க, நரகவாதிகள் பார்ப்பாங்க. ஆஹா, என்னெல்லாம் இப்படி ஆயிருக்கலாமே, இந்த விசாரணை எல்லாம் இல்லாம நரகம் எல்லாம் இல்லாம மண்ணா போயிருக்கலாமே நினைப்பான். அங்க கை சேதப்படுவான். வேறொரு நேரத்தில் அவங்க நினைப்பாங்க, யா லைத்தனா அதான அல்லாஹ் வ அதான ரசூலா, நாங்க அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா என்று கை சேதப்படுவாங்க. யா லைத்தனி குந்து இத்தஹல்து மஅ ரசூலி சபீலா. இப்படி அவங்களுடைய கை சேதங்கள், ஓலங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் சொல்றான். இது காஃபிர்களுடைய கை சேதம். முஸ்லிம்கள், மூமின்கள் உலக வாழ்க்கையில நல்லறங்களை தவற விட்டவர்கள், நல்ல வாய்ப்புகளை தவற விட்டவங்க யாரு? அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபரை கடந்து போனாங்க. இப்ப சொன்னாங்க, இந்த கபர்ல உள்ளவர் இருக்கிறார் இல்லையா, அவரை எழுப்பி கேட்டீங்கன்னா அவருடைய ஆசை என்னவாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அவர்கிட்ட உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்டா, இரண்டு ரக்காத்துகள் தொழுகிற அளவுக்கு எனக்கு ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா அந்த ரெண்டு ரக்காத்து உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தை விட அவர்கிட்ட பிரியமானது. கபருக்கு போன பிறகு ரெண்டு ரக்காத்துடைய மதிப்பு தெரியும். அப்ப இந்த பங்களா, இந்த காரு, இந்த எதுவுமே தெரியாது. அந்த கபர்ல உள்ளவனை தூக்கி எழுப்பி கேட்டா என் மனைவியை பார்க்கறதுக்கு அவகாசம் கேட்க மாட்டான், என் பிள்ளைகளை பார்க்கணும் அந்த அவகாசம் கேட்க மாட்டான், என் நண்பர்கள் சொந்த பந்தங்கள் யாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டான். கபர்ல உள்ளவனை தூக்கி கேட்டா ரெண்டு ரக்கா தொழுதுக்கிறேன்னு சொல்லுவான். எந்த குடும்பம், எந்த மனைவி, யாருக்காக உலகத்துல அவ்வளவு சிரமங்கள் தியாகங்கள் பட்டானோ கபருக்கு போன பிறகு அவங்க பாசம்லாம் இருக்காது. ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுதா போதும்.
அப்ப சொன்னாங்க, பாருங்க அவகாசம், அவர் ஆசைப்படுறாரு, இப்போ உலகத்துல இருக்கிறோம், நாம தொழுகிறது இல்ல, உபரியான வணக்கங்கள் செய்யறது இல்ல. அஸ்ஸலாத்து ஹைரு மௌது, வணக்கங்கள்ல ஆக சிறந்தது தொழுகை, அந்த தொழுகை அதிகமாக செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரமலான் வர்றதுக்கு முன்னாலேயே நஃபில் வணக்கங்கள் தொழுகைகள் அதிகம் தொழுங்க. மகரிபுக்கு பிறகு சஹாபாக்கள் மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் பத்து ரக்காத்து தொழுவாங்க. மகரிபிலிருந்து இஷா வரைக்கும். மகரிபுக்கு பிறகு குறைஞ்சது ஒரு ஆறு ரக்காத்து தொழுதா பனிரெண்டு வருடம் தொழுதா நன்மை கிடைக்கும். ஆறு ரக்காத்து தொழுதா பனிரெண்டு வருடம் இவாதத்து செய்த நன்மை கிடைக்கும். தொழுகைகள் காலையில துஹாவுடைய தொழுகை, இஷ்ராக்குடைய தொழுகை. அவ மண்ணறைக்கு போன பிறகுதான் ரெண்டு ரக்காத்துடைய மதிப்பு தெரியும். அவருக்கு அவகாசம் கேட்டா அவர் தொழுகையை தான் சொல்வார், ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுக்கிறேன். அருமையானவர்களே, இது தொழுகைக்காக கை சேதப்படுவது. அங்க அந்த கை சேதம் அவருக்கு தெரியும். ரெண்டாவது என்ன, ஒரு மூமின் கை சேதப்படுவது எதற்காக அப்படின்னா திக்ர், திக்ருக்காக ரொம்ப கை சேதப்படுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கத்துல கை சேதம் இருக்குமா? இல்ல. ஆனா சொர்க்கவாதிகளும் ஒரே ஒரு விஷயத்துக்காண்டி கை சேதப்படுவாங்களாம். அது என்னன்னா, உலகத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்யாத நேரங்கள் என்று இருந்திருக்கும் இல்லையா, அந்த நேரத்தை நினைச்சு கை சேதப்படுவாங்களாம். நாம திக்ர் செய்யாம இருந்துட்டோமே. யோசிச்சு பாருங்க, நாம திக்ர் செய்யாத நேரங்கள் பெரும்பகுதி நேரங்கள். நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை வந்து கொஞ்சம் பகுத்து பாருங்க, திக்ர் செய்கிற நேரம் எவ்வளவு. அதனால திக்ர் செய்யாத நேரத்தை எண்ணி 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 கவலை வருத்தப்படுவாங்க, உலகத்துல திக்ர் செய்ய முடியாம போயிடுச்சேன்னு சொல்லி. அப்ப இந்த நாவை அல்லாஹ் தந்திருக்கிறான். அழகான இந்த நியாமத்தை வந்து பயன்படுத்தும் விதமாக கஷ்டமே இல்லாத வணக்கம் திக்ரு. உடல் கஷ்டம் இருக்குதா? திக்ர் செஞ்சா உடலுக்கு ஏதாவது வலிக்க போகுதா? சோர்வுடைய போகுதா? திக்ர் செய்யறதுக்கு எந்த விதமான ஷருத்து நிபந்தனை கிடையாது. கிபிலா முன்னோக்கணும்னு இல்லை, உது செய்யணும்னு இல்லை, எல்லா நிலைகளிலும் திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வணக்கம் திக்ர் செய்ய தவறினால் சொர்க்கத்துல கை சேதப்படுவாங்க. எவ்வளவு நேரங்களை எவ்வளவு காலங்களை திக்ர் செய்யாம வீணாக்கிட்டோம் என்று அங்க வருத்தப்படுவாங்க சொர்க்கத்துல. எனவே அந்த நிலைக்கு முன்னால இங்க அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. ஒரு சஹாபி எனக்கு வசியத் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ, லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லா, எப்போதுமே நாவு அல்லாஹ்வுடைய திக்ர்ல திளைத்து இருக்கட்டும். வண்டி ஓட்டினா சொல்லுங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, தஸ்பீ சுபஹான் அல்லாஹ் என்பது, சுபஹான் அல்லாஹ் என்பது எல்லா படைப்புகளுடைய தொழுகை. எல்லா படைப்புக்கும் தொழுகை இருக்குது, எல்லா படைப்புக்கும். அந்த படைப்பினங்களுடைய தொழுகை என்னவா? சுபஹான் அல்லாஹ். அப்படி சொல்லிட்டா அவைகள் தொழுது விட்டதா அர்த்தம். எல்லா படைப்புகளும் செய்யக்கூடிய தஸ்பீஹ் என்ன? சுபஹான் அல்லாஹ்.
மூணாவதா சொன்னாங்க, எல்லா படைப்புகளும் வாழ்வாதாரம் அளிக்கப்படுவது சுபஹானல்லாஹ் கொண்டுதான். அப்ப சுபஹானல்லாஹ் என்பது சலாத்துல் ஹல்க் வ தஸ்பீஹுல் ஹல்க் வ பிஹா யுர்ஸகுல் ஹல்க்னாங்க. இதுதான் படைப்பினங்களுடைய தொழுகை, இது படைப்பினங்களுடைய தஸ்பீஹ். எனவே இந்த தஸ்பீஹை கொண்டுதான் வாழ்வாதாரம் தரப்படுது. எந்த நிலையிலையும் உட்கார்ந்து கொண்டு, நின்று கொண்டு, படுத்துக்கொண்டு சுபஹானல்லாஹ் சொல்வதில் என்ன கஷ்டம் இருக்குது? வாழ்வாதாரமே அல்லாஹ் சுபஹானல்லாஹ்ல வைத்திருக்கிறான் என்று சொன்னாங்க நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மீன் வயிற்றுக்குள் போனதுமே சொன்ன அழகான வார்த்தை என்ன? அல்லாஹ் அந்த நேரத்தில் அவருக்கு கற்றுக் கொடுத்த, அவருடைய உள்ளத்துல உதிக்க செய்த அந்த வார்த்தையில சுபஹானக் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அந்த வார்த்தை தான் உடனே அவர் அதிலிருந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருந்த தஸ்பீஹ் அதுதான். அந்த தஸ்பீஹை விட்டிருந்தாருன்னா அல்லாஹ் சொல்றான் கியாமத்து நாள் வரைக்கும் மீன் வயிற்றுல இருந்திருப்பாரு. ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். இந்த தஸ்பீஹை செய்யாம இருந்திருந்தா கியாமத்து வரைக்கும் அவருக்கு மீன் வயிறு தான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த சுப்ஹானக்கங்கிற தஸ்பீஹ் அவர் அந்த இடத்திலிருந்து நெருக்கடியிலிருந்து மீட்டு கொண்டு வந்தது. அப்ப தஸ்பீஹ் செய்ய முடியாம போனதை எண்ணி வருத்தப்படுவான் மனுஷன். மூணாவதா வருத்தப்படுற விஷயம் என்ன? அதான் நமக்கு ரொம்ப தேவை இல்லையா? எல்லாரும் வருத்தப்படுவான் சதக்கா செய்யாம போனதை எண்ணி. மறுமையில வந்து சதக்காவை செய்யாம போனதுக்கு ரொம்ப கை சேதப்படுவான். அல்லாவே சொல்றான், உயிர் வாங்குற நேரத்துல மனுஷன் அல்லாட்ட அவகாசம் கேட்பான். எதுக்கு? யார யா அல்லாஹ் லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்சம் தவணை கொடு எனக்கு, ஃபஅஸத்தக, நான் தர்மம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லுவான். தர்மம் செஞ்சுக்கிறேன். இப்ப தர்மம் செய்யாம இருக்கிறாரு. உயிர் பிரியிற நேரத்துல அல்லாட்ட கெஞ்சுவாரு, அசத்தக நான் சதக்கா செய்யறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கபர்ல உட்கார்ந்து அழுத நேரத்துல சொன்னாங்க, அதிகமா சதக்கா செய்யுங்க, சதக்கா இந்த கபருடைய சூட்டையும் தணிக்கும், கபருடைய சூட்டையும் தணிக்கும். மறுமை மஹ்ஷர் மைதானத்துல கடுமையான வெப்பம், கடுமையான வெயில் இருக்கும். அந்த வெயில்ல நல்லறங்களில் உங்களுக்கு நிழலாக வரக்கூடிய ஒரே நல்லறம் சதக்கா தான். ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு சதக்கா செய்தானோ, எவ்வளவு தர்மம் செய்தானோ, அவனுடைய தர்மத்திற்கு ஏற்ப அவருக்கு மறுமை நிழல் பெருசாவோ சிறுசாவோ இருக்கும்னு சொன்னாங்க. எவ்வளவு தர்மம் செய்றீங்களோ அந்த தர்மத்திற்கு ஏற்பதான் உங்களுடைய அந்த நிழல் சிறியதா பெரியதா இருக்கும். அதனால உலகத்துல அதிகமாக தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. எவ்வளவு கஞ்சனாக நம்ம இருக்கிறோம். சொர்க்கத்தை வந்து அல்லாஹ் படைத்து விட்டு சொர்க்கத்திடம் சொன்னானா, பேசுன்னு சொன்னானா, இப்ப சொர்க்கம் பேசியதான். என்ன பேசியது? கத் அஃப்லஹல் மோமினூன், மோமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மோமின்கள் தான் வெற்றி பெற்று எனக்குள் சொர்க்கத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிச்சான். இப்ப அல்லாஹ் சொன்னானா, உண்மைதான், ஈமான் கொண்டவர்கள் தான் சொர்க்கத்துக்கு வருவாங்க. ஆனால் யார் கஞ்சனாக இருக்கிறானோ அவன் முஸ்லிமாக இருந்தாலும் என்னை நெருங்க முடியாது, கஞ்சன் என்னை நெருங்க முடியாது என்று சொர்க்கத்துக்கு அல்லாஹ் பதில் சொல்றான். முஸ்லிம்கள் வருவாங்க, ஆனா கஞ்சன் வர முடியாது, கஞ்சன் என்னுடைய நெருக்கத்தை பெற முடியாதுன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதுனாங்க. ஒமன் யூக ஷுஹ நஃப்ஸி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், யார் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டாரோ அவர்தான் வெற்றியாளர்கள். எனவே கஞ்சத்தனத்தை விடுங்க. அல்லாஹ் கொடுத்த இந்த தர்மத்தை, இந்த செல்வத்தை நல்ல வழிகளில் செலவு பண்ணுங்க. எவ்வளவு சேர்த்து வைத்து நாம என்ன செய்ய போறோம்? கை சேதப்படுவோம், மரண நேரத்துல கை சேதப்படுவோம். எல்லாம் அவரவருடைய சக்திக்கு, உங்க உங்க சக்திக்கு அல்லாஹ் எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அது அல்லாஹ்வுடைய பாதையில நல்ல வழிகள்ல இல்லாத மக்களுக்கு செலவு பண்ணுங்க. அதிலும் குறிப்பாக யாருக்கு செலவு செய்யணும் தெரியுமா? சதக்காக்கள், தர்மங்கள் யாருக்கு செலவு செய்யணும்? பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய விரோதியான உறவினருக்குன்னு சொன்னாங்க. விரோதியான உறவினர்னா என்ன? திர்ஹமுல் காஷிஹின்னு சொன்னாங்க. ஒரு சொந்தக்காரன் தான், ஆனா நம்ம மேல பொறாமை, நம்ம மேல குரோதம், நம்ம மேல விரோதம் வச்சிருக்கிறான். பெருமானார் சொன்னாங்க, உங்களை விரோதித்து கொண்டிருக்கிற, உங்களை பகைத்து கொண்டிருக்கிற, உங்கள் மீது பொறாமை கொண்ட சொந்தக்காரனுக்கு செலவு செய்வதுதான் ஆக சிறந்த தர்மம். நாம உள்ளத்தை பக்குவப்படுத்தணும். நம்ம அவனுக்கு நியாயம் கொடுக்கணும், நான் எதற்கு அவனுக்கு கொடுக்கணும், அவன் என்ன திட்டிட்டு இருக்கிறான், என் மேல பொறாமை கொண்டிருக்கிறான், இப்படியெல்லாம் சொல்லி நாம சொல்லுவோம். மார்க்கம் சொல்லுது இல்ல, அவனுக்கு தான் கொடுக்கணும். உன்னை திட்டுகிற, உன்னை பகைக்கிற அந்த சொந்தக்காரன், அவனுக்கு கொடுக்கிற அந்த தர்மம் தான் அஃலலு சதகா. அதான் சதகாக்கள்லயே ஆக சிறந்ததுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, கஞ்சர்கள் எல்லோருமே காரூனுடைய நிலை எண்ணி பார்க்கணும். அவன் தன்னுடைய பெருமையால் அந்த செல்வங்களை கொண்டு அவ்வளவு பெருமைப்பட்டான். காரூன் புதையுண்டு போன நேரத்துல அவன் மட்டும் போகல, அவனுடைய வீடும் போச்சுங்கிறான். ஃபகஸஃப்னா பிஹி வ பிதாரி, அவனும் கீழே போனான், அவனுடைய வீடும் போச்சு. அவன் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அல்லாஹ் கொண்டு வர சொன்னான். அந்த சொத்துக்கள் எவ்வளவு பெரிய சொத்துக்கள், அதனுடைய திறவுகோல்களை சுமக்கிறதுக்கு பெரிய கூட்டம் வேணும். அந்த எல்லா சொத்தையும் கொண்டு வர சொல்லி காரூன், காரூனுடைய வீடு, அவனுடைய செல்வங்கள் எல்லாம் அப்படியே பூமிக்குள்ள போகுது. பனு இஸ்ராயல்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அத்தனை பூமிக்குள்ள போகுது. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் தினமும் அவர்கள் அவனும் அவனுடைய செல்வங்களும் பூமிக்கு கீழே போயிட்டே தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் அதை கொண்டு அவனை வேதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப கஞ்சர்கள் ஞாபகம் வைக்கணும், செல்வங்கள் மனிதனை எவ்வளவு பெரிய அழிவுக்கு தள்ளும் என்பதற்கு பாடமாக அல்லாஹ் காரூனை சொல்றான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய துயரங்கள்ல சதக்காவை போல சிறந்த வணக்கம் எதுவும் இல்லை. சதக்காக்கள், தர்மங்கள், உலகத்துல ஒரு காரியம் கஷ்டமாச்சுன்னு வைங்க, சிரமமாச்சுன்னு வைங்க, உடனே தர்மம் செய்யுங்க, அந்த காரியம் லேசாகும். குர்ஆனுடைய வாக்குறுதி, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வை நம்பி யார் சதக்காக்கள் செய்கிறாரோ அவருடைய எல்லா காரியத்தையும் நாம் இலகுவாக்குவோம். எந்த காரியம் வந்து கஷ்டமானாலும் பெரியவர்கள் கற்றுத்தந்தது என்ன? உடனே ஒரு தர்மம் செய்யுங்க, அந்த காரியம் லேசாயிடும். அப்ப மறுமையில மனிதர்கள் துயரப்படக்கூடிய காரியங்கள்ல மூன்றாவது விஷயம் என்ன? செல்வத்தை எல்லாம் தர்மம் செய்யாம போயிட்டோமே. அப்ப தொழுகைக்காண்டி கை சேதப்படுவோம், தொழ முடியாத நேரங்களை எண்ணி, திக்ர் செய்யாத தருணங்களை எண்ணி, இருக்கிற காசை தர்மம் செய்யாம போயிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுவான். எனவே அல்லாஹ் தந்திருக்கிற இந்த வாழ்க்கை யாருக்கு எப்போது அஜல் முடியும்னு தெரியாது. இந்த வாழ்க்கையில மறுமையில எதை நினைச்சு கை செய்தப்படுவோமோ அந்த அமல்களை இங்கேயே செய்து முடித்து விடுவது, அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் எஞ்சிய காலங்களுக்கு நல்லது. ரமதான் போன்ற மாதங்கள்ல நாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நபர்களாக ஆவதற்கு முன்கூட்டியே தயாராகுவது அமல்கள் மூலமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் மறுமையின் கைசேதங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து, மரணத்திற்கு பிறகு பாவிகள் எந்த அமல்களை எல்லாம் செய்ய முடியாம போச்சோ என்று கவலைப்படுகிறானோ அந்த அமல்களை எல்லாம் வாழும் காலத்திலேயே செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்கு